சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு 14 நாட்களாக போக்கு காட்டி வந்த வட மாநில இளைஞர் போலீசாரிடம் சிக்கியுள்ளார். இதன் பின்னணியை விரிவாக பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தாலுகா கவரைப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 8 வயது சிறுமி அப்பகுதியில் உள்ள பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கடந்த 12ஆம் தேதி பள்ளி முடிந்து மதியம் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது இளைஞர் சிறுமியின் வாயை பொத்தி தூக்கிக் கொண்டு சென்று மாந்தோப்பில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என பொதுமக்கள், அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேவேளை குற்றவாளியை கைது செய்ய 20க்கும் மேற்பட்ட தனிப்படை போலீசார் 14 நாட்கள் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தினர். குற்றவாளியை கண்டுபிடிக்க அவரது புகைப்படம் மற்றும் வீடியோ ஆதாரங்களை போலீசார் பொது இடங்களில் போஸ்டராக ஒட்டினர். குற்றவாளி குறித்து துப்பு கொடுத்தால் ரூபாய் 5 லட்சம் வெகுமதி அளிக்கப்படும் என்றும் அறிவித்திருந்தனர். இதனிடையே சிறுமியின் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தின் குற்றவாளியை தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்தனர். மேற்கு வங்காள மாநிலத்தைச் சேர்ந்த அந்த இளைஞரை ஆந்திராவின் சூலூர்பேட்டை ரயில் நிலையம் அருகே தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இளைஞரின் பெயர் உட்பட பிற விவரங்களை போலீசார் இதுவரை வெளியிடவில்லை. அந்த வடமாநில இளைஞர் சூலூர்பேட்டையில் உள்ள ஹோட்டலில் வேலை செய்து வந்துள்ளார். கஞ்சா போதைக்கு அடிமையான அந்த இளைஞர் ஹோட்டலுக்கு கூட செல்லாமல் தொடர்ந்து விடுமுறை எடுத்து வந்துள்ளார். வாரந்தோறும் சனிக்கிழமை விடுமுறை எடுத்து தமிழக எல்லைப் பகுதியான கிராமங்களுக்கு சுற்றுலா போல வருவது அந்த நபரின் வழக்கமாக இருந்துள்ளது. அதன்படி சம்பவம் நடந்த 12ஆம் தேதி அந்த இளைஞர் கும்மிடிப்பூண்டிக்கு வந்தது உறுதியானது. இதனிடையே கைது செய்யப்பட்ட இளைஞரின் புகைப்படத்தை பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் போலீசார் காண்பித்த போது அவர்தான் குற்றவாளி என உறுதிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. குற்றவாளி கைது செய்யப்பட்ட தகவல் தெரிந்ததும் நேற்று மாலை சிறுமியின் உறவினர்கள் ஆரம்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் குவியத் தொடங்கினர். இதனால் அந்த வடமாநில இளைஞரை போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து விடிய விடிய விசாரித்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட இளைஞரை சம்பவம் நடைபெற்ற மாந்தோப்பிற்கு நேரில் அழைத்து சென்று அங்கு வைத்து விசாரணை நடத்தவுள்ளனர். சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இளைஞர் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக IG Asra Garg விளக்கம் அளித்துள்ளார். சிறுமி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் தேடப்படும் நபரின் அடையாளங்கள் கைதாகியுள்ள இளைஞருடன் ஒத்துப்போகிறது. முதற்கட்டமாக சந்தேகத்தின் அடிப்படையில் இளைஞரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அடுத்த கட்ட விசாரணை தொடர்ந்து நடத்தப்படும். இளைஞரை சிறையில் அடைப்பது குறித்து பின்னர் தெரிவிக்கப்படும். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள நபருக்கு 30 வயது இருக்கலாம். இந்த வழக்கை பொறுத்தவரை சம்பந்தப்பட்ட நபரை பிடிப்பதில் மிகுந்த சிரமம் இருந்தது. முக்கியமான வழக்கு என்பதால் முறையான விசாரணைக்கு பின் உறுதி செய்யப்பட்டு முழு விவரங்கள் அளிக்கப்படும் என்றார்.